வாங்க வாங்க சொல்லுவாங்க. யார் சாமி நீ? ஒரு விட்டு எழுதி இருக்கிறான்.
ஸ்டாப் பண்ணிக்க.
ஓகே,
அது இடம் இல்லடா, பழைய போன்றது 2000.
ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கொரட்டூர் வந்திருக்கோம். டிவிஎஸ் 5th ஸ்ட்ரீட்ல நிக்கிறோம். 5th street, 6th street, 3rd street, 3 street வந்து நம்ம எர்த் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
இருங்க,
அவர் தான் வந்து கான்ட்ராக்டர்.
பூஜை வந்து ப்ரொமோட் பண்ணலாம்.
பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா பொருளும் கொண்டு வந்திருக்காரு. இதே மாதிரி நம்ம பந்தக்காரன் பண்ணியிருந்தோம். தலைவன் பூஜைனா என்னன்னு கேட்டான். அவனை வச்சு ஒண்ணும் பண்ண முடியல. அவர் இவர் தான் இன்ஜினியர் சைட்டுக்கு கான்ட்ராக்டர். எல்லா பொருளும் கொண்டு வந்திருக்காரு. பொருளை காட்டு போயிட்டு போ. தேங்காய், பூவு, பழம், லட்டு
அது நம்மளுக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். அது
கேப்பாரு. இப்ப எல்லாம் இருக்கு. யார் யார் வீடு ஏபிஎம் தான் வெயிட்டிங்க. ஏபிஎம் வந்துடும். அப்படியே வந்ததுக்கு அப்புறம் பூஜை ஆரம்பிச்சுட்டு ஒரு ட்ரையல் பிட்டு போட்டுட்டு மேற்கொண்டு எந்த பக்கம் ஆரம்பிக்கிறன்றதை முடிவு பண்ணி ஆரம்பிச்சிட வேண்டியதான். இந்த பக்கம் ஃபுல்லாவே இப்ப மெட்ரோ ஓட்டு போறதுன்றதால ஆப்போசிட் பயிரா பண்ண போறோம். ஆப்போசிட் பண்ண போறதால இந்த ரேம்ப்பு, அந்த ரேம்ப்பு, இந்த ரேம்ப் எல்லாம் அடிபடும்.
என்ன 3 பையன் தந்துருக்கீங்க? அவரா?
ரேம்ப் எல்லாம் தோண்டும் போது வீட்டுக்கு சும்மா இருந்தா பிரச்சனை இல்லை.
அது
சும்மா இல்லாம ஏன் என் வீடு தோன்ற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாங்கன்னா ஒர்க்கு நிறுத்தப்படும். அதற்கு பிறகு திரும்பி எப்ப ஆரம்பிக்கிறோமோ அப்ப சொல்றோம். பேசுவோம். அப்படி பேசு.
இன்னும் பூஜையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அது இதுன்னு பூஜை ஆரம்பிக்கிறது எவ்வளவு பிரச்சனை.
ஏஇ கவுன்சிலர், ஏஆர்இ, ஏ ஸ்கொயரு இவங்க எல்லாருமே வந்து ஒத்துழைச்சு ஒழுங்கா பண்ணாங்கன்னா ஒரு மாசம் முடிச்சிடலாம்.
அதாவது நல்ல நேரம் முடியறதுக்கு உணர நல்ல நேரம் முடிய இல்லையா?
முடிச்சிடலாம். ஒரு மாசத்துல, ஒரே மாசம் முடிச்சிடலாம். அவ்வளவு வாக்கு கொடுத்தாரு.
ஒரே மாசத்துல முடிச்சுட்டு அவருக்கு அடுத்து அவர் என்ன பண்ணுவாரு?
அடுத்து திரும்பி கேட்பாரு.
இவரை சொல்லல,
நமக்கு என்ன அடுத்து பொழப்பு கேக்குறியா? நமக்கு அடுத்து வேற என்ன வருது வரும்?
வரல என்ன பண்றது?
வரலன்னா வெளியே பார்க்க வேண்டியதான்.
நம்மளுக்கு இருக்கியா? இல்ல
पलटे पलटे आगले गोटी तू।
என்ன பண்றது?
போலாமா திரும்ப?
திரு அருட்பிரகாச வள்ளலார் புனைந்த தெய்வமணி மாலை ஆண்டவா, பிறவி முதல் பேச குமர குருபரனின் பிள்ளை தமிழ் கேட்ட முத்துக்குமரா. அரகரோகரா.